السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சமூகத்தவர்களுக்கு சுவனலோகத்தில் மூன்று மாளிகைகளை வாக்களித்துள்ளார்கள். ஒவ்வொரு மாளிகையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நன்மையை, நற்காரியத்தை செய்யக்கூடிய மனிதருக்கு வழங்கப்படும் என்றும் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சுவனத்தினுடைய கீழ்பாகத்தில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்கின்றேன். யார் விவாதிப்பதை அவர் உண்மை உள்ளவராக இருந்தாலும் விவாதம் செய்வதை, தர்க்கம் செய்வதை விட்டுவிடுவாரோ அத்தகைய மனிதனுக்கு நான் சுவனத்தின் கீழ்ப்பகுதியில் ஒரு மாளிகையை பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னார்கள். மேலும் யார் வாழ்க்கையில் பொய் பேசுவதை விட்டுவிடுவாரோ அவர் கேலியாகவாக இருந்தாலும் பொய்யை விட்டு வாழக்கூடிய மனிதராக இருந்தால் அவருக்கு சுவனத்தினுடைய நடுப்பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்கின்றேன். மேலும் எவருடைய குணம் நல்லதாக நற்குணமுடையவராக வாழ்கின்றாரோ அவருக்கு சுவனத்தினுடைய மேல் பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் அபூ உமாமா என்ற சஹாபியின் வாயிலாக அறிவித்துள்ளார்கள்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் முதலாவதாக குறிப்பிட்டது, யார் வாழ்க்கையில் தர்க்கம் செய்வதை விட்டு விடுவாரோ அவரிடம்தான் உண்மை இருந்தாலும், அவர்தான் உண்மைக்குரியவர் இருந்தாலும் தர்க்கம் செய்வதை விட்டுவிடுகிறார் என்றால் அந்த மனிதனுக்கு சுவனத்தினுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதற்கு நான் வாக்களிக்கிறேன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, தர்க்கம் செய்வது என்பது சில சமயத்தில் மனிதனுடைய நேர காலத்தை வீணடிக்கக்கூடியதாக, எந்த பயனையும் அவனுக்கு தராததாக, இத்தகைய தர்க்கம்தான் இந்த இடத்தில் நோக்கமாக கொள்ளப்படுகின்றது. எந்த பயனும் இல்லாத, எந்த ஒரு நன்மையையும் ஏற்படுத்தாத, சத்தியத்தை நிலைநிறுத்தாத, அசத்தியத்தை தோற்கடிக்க செய்யாத இத்தகைய ஒரு தர்க்கம் என்பது வாழ்க்கைக்கு அனாவசியமானதாகும். எனவே இத்தகைய சூழ்நிலையில் தர்க்கம் செய்பவர்கள் பெரும்பாலும் அந்த தர்க்கத்தில் யார் அவரோடு பங்கு கொள்கிறாரோ அவரை வீழ்த்துவதிலும் அவரை வெற்றி கொள்வதிலும் தான் அவர்கள் குறியாக இருப்பார்கள். மாறாக நன்மை பயப்பதோ அல்லது சத்தியத்தை நிலைநாட்டுவதோ அவர்களுடைய தர்க்கத்தினுடைய நோக்கமாக இருக்காது. இத்தகைய பயனற்ற தர்க்கத்தை விட்டு வாழக்கூடிய மக்களை தான் நபி அவர்கள் இந்த இடத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மாதிரியான தர்க்கத்தை ஏன் விட்டு விடுமாறு நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், இது மனிதனுடைய நேரத்தை வீணாக்கிவிடக்கூடியதாக இருக்கின்றது. மனிதர்களுக்கு மத்தியில் கோபம் குரோதத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பரஸ்பரத்தை இல்லாமலாக்கி தீய சிந்தனைகளை மனிதனுக்கு மத்தியில் உருவாக்கி அல்லாஹ்வின் மீது பொய்யான கருத்துக்களை எல்லாம் கூற வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த தர்க்கம் உருவாக்கிவிடும். எனவேதான் இத்தகைய தர்க்கங்களை விட்டுவிடுமாறு நபி அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய இரண்டாவது பகுதியில் சொர்க்கத்தினுடைய நடுப்பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதாக நபி அவர்கள் வாக்களிக்கின்றார்கள். இது யாருக்காக சொல்லப்பட்டது? யார் தன்னுடைய வாழ்க்கையில் பொய்யை விட்டு வாழ்கின்றாரோ, அவர் பகடியாக அவர் நையாண்டியாக பேசினாலும் சரி, அத்தகைய சூழ்நிலையிலும் கூட பொய் கூறுவதை விட்டு வாழக்கூடிய மனிதனுக்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய நடுப்பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதாக வாக்களிக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் பொய் பேசுபவனாக உண்மை பேசுபவனாக இருந்தால், உண்மையையே வாழ்க்கையில் எப்போதும் தேர்வு செய்து பேசுபவனாக இருந்தால், பொய்யை விட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் தூரமாகி வாழக்கூடிய மனிதனாக இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கைக்கு மிக பெரும் நன்மையை இது ஏற்படுத்திவிடும். நபி அவர்கள் சொன்னார்கள், உண்மை நன்மையின் பக்கம் உங்களை கொண்டு செல்லும், நன்மை சுவனத்தின் பக்கம் உங்களை கொண்டு செல்லும். ஒரு அடியான் உண்மை பேசுபவனாகவே வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இருக்கின்ற போது அவன் அல்லாஹ்விடத்தில் சித்தீக், உண்மையாளன் என்று எழுதப்பட்டு விடுவான். யார் பொய் பேசுகின்றாரோ அந்த பொய் பாவத்தின் பக்கம் மனிதனை இட்டுச் செல்லும். பாவம் மனிதனை நரகத்தின் பக்கம் கொண்டு செல்லும். யார் தனது வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பொய் பேசுபவனாக இருப்பானோ அவன் அல்லாஹ்விடத்தில் பொய்யன் என்று பதிவு செய்யப்பட்டு விடுவான். எனவே பொய் என்பது வாழ்க்கைக்கு மிகவும் மோசமான ஒரு பண்பாக இருக்கிறது. எனவே இந்த பொய்யை யார் விட்டு வாழ்கிறாரோ அவருக்கு சுவனத்தில் நடுப்பகுதியில் ஒரு மாளிகையை பெற்று தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் தங்களுடைய முதலாவது குத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது குத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹதீஸுடைய மூன்றாவது பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தின் உயரப் பகுதியில் மேல் பகுதியில் ஒரு மாளிகையை பெற்றுத் தருவதாக வாக்களித்திருக்கின்றார்கள். இது யாருக்கு வழங்கப்பட்ட வாக்கு என்றால், எந்த மனிதன் வாழ்க்கையில் நற்குணமுடையவனாக இருப்பானோ, எந்த மனிதன் சிறந்த நற்பண்பு மிக்கவனாக இருப்பானோ அத்தகைய மனிதனுக்குத்தான் இந்த மாளிகை வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் சகோதரர்களே, நற்குணம் என்பது எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு காரியம். நற்குணத்தின் மூலமாக எவ்வளவு பெரிய அந்தஸ்தை மனிதன் சுவனத்தில் பெற்றுக்கொள்கின்றான். சுவன மாளிகைகளெல்லாம் மிக உயர்ந்த மாளிகை நற்குணமுடைய மனிதனுக்குத்தான் கிடைக்கின்றது. சகோதரர்களே, சுவனம் பல்வேறு தரஜாக்களை கொண்டதாக இருக்கின்றது. அதனுடைய ஒவ்வொரு தரஜாவும் உயரச் செல்ல செல்ல அங்கு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய இன்பங்கள் மிக அதிகமானதாக இருக்கும். எனவே உயர்ந்த மாளிகையை, சுவனத்தினுடைய மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய மாளிகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு வாக்களிக்கின்றார்கள்? எந்த மனிதன் நற்குணமுடையவனாக இருப்பானோ அந்த மனிதனுக்கு தான் இந்த மாளிகை வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, எனவே நற்குணத்தோடு நடப்பது வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வோடும் நற்குணமாக இருக்க வேண்டும். அப்படியானால் அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை உரிய முறையில் ஆற்றுவதுதான் அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடிய அல்லாஹ்வோடு நற்குணமாக நடந்து கொள்வதாகும். அல்லாஹ்வுடைய அடியார்களாகிய அவருடைய படைப்புகளோடு நாம் நற்குணமுள்ளவர்களாக எப்படி நடந்து கொள்வது, அவர்களுக்கு எங்களால் முடிந்த நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். நாம் எத்தகைய ஒரு தீங்கையும் அவர்களுக்கு செய்யாது எமது கைகளை நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். மனிதர்களை சந்திக்கும் போது இன்முகத்தோட, மலர்ச்சியான முகத்தோடு அவர்களை சந்திப்பது, எம்மை எப்படி அவர்கள் நடாத்த வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவோமோ அப்படியே அவர்களோடு நற்குணமாக நாம் நடந்து கொள்வது, இதுதான் நாம் நற்குணமாக நடந்து கொள்ளக்கூடிய முறையாகும். எனவே இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய சுவனத்தினுடைய உயர்ந்த மாளிகையை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த பண்பான நற்குணத்தை வாழ்க்கையில் நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலமாக சுவனத்தினுடைய உயர்ந்த வாக்கியங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்பை நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே நாம் எந்த அறிவை கற்றுக்கொண்டோமோ அந்த அறிவின்படி நாம் செயல்பட்டு எமது வாழ்க்கையில் எம்மால் முடிந்த அளவுக்கு நல்ல பண்புகளை நாம் பேணி வாழ்வதின் மூலமாக சுவனத்தினுடைய இந்த உயர்ந்த வாக்கியத்தை எம்மால் அடைந்து கொள்ள முடியும் என்பதை கூறி இமாம் அவர்கள் மூமீன்கள் முஸ்லிம்களுக்காக துஆ செய்து ஹுத்பாவை முடித்தார்கள். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.